நாம் தமிழர் கட்சியினர் பெரியார் குறித்து விமர்சிப்பதை எதிர்த்து வரும் தவெகவினருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தவெக நிர்வாகி ராவுத்தர் இப்ராஹிம் முன்பு பெரியார் குறித்து விமர்சித்த கருத்துக்களை விவாத நிகழ்ச்சியில் ஆதாரத்துடன் சுட்டிக்காட்டி தவெகவினருக்கு தரமான பதிலடி கொடுத்துள்ளார் சாட்டை துரைமுருகன்.
ஈவேராவை பிராமண கடப்பாறை கொண்டு உடைப்பேன்னு சொல்றாரு. அன்னைக்கு பெரியார புகழ்ந்தாங்க, இன்னைக்கு பெரியாரை இகழ்ந்தாங்க. யாரு இவரு? இந்த யோக்கிய வர சொம்பெடுத்து உள்ள வைப்போம்ல.
எப்படி ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து பெரியாரா மாறினாரு? அந்த போர்வை உங்களுக்கு ஏன் தேவைப்பட்டுச்சு?
சமூகத்துக்கு உழைச்சாரு, ஆயிட்டாரு.
சமூகத்துக்கு உழைச்ச
சமூகத்துக்கு உழைச்சி பெரியார் ஆயிட்டார் ஈவேரா.
அம்பேத்கர் அம்பேத்கர் தான் இருக்காரு. இல்ல, அவங்க எல்லாம் அவங்கவங்களாம் இருக்கும்போது தட்சணாமூர்த்தி கருணாநிதியா மாறுறாரு, கருணாநிதி கலைஞரா மாறுறாரு, இங்கே வந்து ராமசாமி பெரியாரா மாறுறாரு. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தேவை?
ராமசாமி மட்டும் எப்படி பெரியார் ஆனாலும் போன மாசம் தான் கேட்டாப்ல.
சமீபத்தில் நடைபெற்ற மக்கள் அரங்கம் என்ற தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகள் 2026 தேர்தல் தை பிறந்தால் வழி யாருக்கு என்ற தலைப்பில் தமிழக அரசியல் கட்சிகளின் எதிர்கால பாதையை மையமாக கொண்டு கடுமையான விவாதம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சாட்டை துரைமுருகன் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதன் தலைவர் விஜய் மீது மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து அக்கட்சியை தற்குறிக்கேற்ற அணி என்று கேலியாக அழைத்தார். தவெக தன்னலனுக்காகவும் தனிப்பட்ட புகழ் மற்றும் லாப நோக்கங்களுக்காகவும் மட்டுமே செயல்படும் கட்சி என்று குற்றம் சாட்டிய அவர், விஜயின் அரசியல் பயணம் சினிமா நட்சத்திர பிம்பத்தை மட்டுமே சார்ந்திருப்பதாகவும் உண்மையான அரசியல் தலைமைத்துவ முதிர்ச்சியும் கொள்கை தெளிவும் இன்னும் வளர்ச்சியடையவில்லை என்றும் தாக்கினார். மேலும் கரூர் சம்பவத்தை மிக கடுமையாக சுட்டிக்காட்டிய அவர், செப்டம்பர் 27 அன்று தவெக நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த பெருந்துயர சம்பவத்தில் தவெக தலைமையும் தொண்டர்களும் பொறுப்பின்றி தப்பியோடியதாகவும் மீட்பு பணிகளில் ஈடுபடாமல் அலட்சிய போக்கு காட்டியதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு தவெக தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் மக்களை ஆபத்தில் தள்ளியது என்றும் விமர்சித்தார். தவெகவை அரசியல் சமூக நீதி உறுதிப்பாடு இல்லாத கட்சி என்றும் கடுமையாக அழைத்த அவர், பொய் வழக்குகள் தொடர்பாகவும் மக்கள் நலனை விட தனிப்பட்ட பிம்பத்தை முன்னிலைப்படுத்தும் உக்திகள் குறித்தும் தொடர்ந்து சாடினார். இந்த விமர்சனங்கள் அரங்கத்தில் தவெக ஆதரவாளர்களை கொதிப்படைய செய்து கடும் எதிர்வினைகளையும் கோஷங்களையும் தூண்டினாலும் சாட்டை துரைமுருகன் தனது சரவெடி போன்ற வார்த்தை தாக்குதல்களை தொடர்ந்து வெளுத்து வாங்கி நிகழ்ச்சியை மேலும் சுவாரஸ்யமாகவும் பரபரப்பாகவும் மாற்றினார். இத்தகைய விமர்சனங்கள் தவெகவின் உள் அமைப்பு வலிமை, பொறுப்புணர்வு, நிதி நிர்வாகம் மற்றும் கொள்கை அடிப்படை ஆகியவை குறித்து பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளன. 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெகவின் எதிர்கால அரசியல் பயணத்தை இத்தகைய கடுமையான விமர்சனங்கள் மேலும் சவாலாக்கியுள்ளன என்று பார்க்கப்படுகிறது.